நான் எவ்வளவு குள்ளமா இருக்கேன்னு அப்ப தெரியும். இவங்க நேரா நிக்க சொல்லுங்க.
ஒண்ணும் கிடையாது, அவ்வளவுதான். ஆ
வணக்கம் காதல் மன்னன், காதல் இளவரசன், வணக்கம் பாடிகார்ட்.
இளவரசன் பாடி கார்டு, பாடி கார்டு தான் ப்ரோ நல்லா இருக்கு.
ஆமா, ஃபர்ஸ்ட் வச்ச பேர்ல எப்பவுமே சூப்பரா இருக்கும்.
ஓகே ஐசு என்ன சாப்பிட்டீங்க? பிஜிலி ப்ரோ என்ன சாப்பிட்டீங்க? ஈவினிங் டீ காப்பிலாம் முடிஞ்சுதா?
மிஸ் you. ஏமா மிஸ் you அண்ணா அக்கா? ஏன் தினம் லைவ் வரலாம், பேசலாமே.
நாங்க எப்படியும் லைவ் போடுவோம், நீங்களும் தினமும் லைவ்ல வந்துருங்க.
ம் எல்லாரும் நிறைய பேர் இப்ப உங்களை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க தெரியுமா, அண்ணா இல்லையா?
அப்படியா?
சோட்டா பீம்லாம் வந்துட்டு ரெண்டு கமெண்ட்ல ஓடிட்டாங்க அண்ணா இல்லையான்ட்டு.
அப்படியா? எங்க நான் கம்பெனி வேற போகணும்ல, போனாதானே அடுத்த இதுவை பார்க்க முடியும்.
ரெண்டு பேரும் சூப்பரா இருக்கீங்க அக்கா.
நன்றி நன்றி நன்றி. லைக் போடலாமே.
ஆஹ் ஐம்பது தான் பதிமூணு பேர் இருக்கீங்க.
டார்கெட் ஐம்பது ஆனா யாருமே லைக் போட மாட்டேங்கிறீங்க.
மனசு வரலையா?
மனசு வரலையா இல்ல பிடிக்கலையா?
லைக் பண்ண மனசு வரலையா? புடி ஆமா சொன்ன மாதிரி பிடிக்கலையா? லைவ் பிடிக்கலையா?
டக்கு டக்குன்னு போட்டீங்கன்னா டார்கெட்டும் முடியும் ஓரளவுக்கு.
எங்கேயோ போயிரும் டார்கெட். ஆ
ம் கமெண்ட்டும் வரல. பிஜிலி ப்ரோ என்ன
பிஜிலி அண்ணா தங்கப்பிரபு அண்ணாட்ட என்ன கொடுத்து விடுறது?
ஒரு ரெண்டு கப்பல் கொடுத்து அனுப்புங்க ப்ரோ.
ஆமா, நாங்க நினைச்சா இங்க இருந்து திருநெல்வேலி வரணும், தூத்துக்குடி வரணும், அப்புறம் ஒட்டன்சத்திரம் வரணும்.
அப்பனா ஃபிளைட்டு கொடுத்துருங்க,
அதனால வந்து அதுக்கு எது ஈஸியோ அப்படியே அப்படியே வர்ற மாதிரி கொடுத்துருங்க.
ஃபிளைட்டு ஃபிளைட்டு கொடுத்துருங்க.
லைக் போட்டுட்டேன் அக்கா. சௌமியா நீங்க போட்டீங்கம்மா, போடாதவங்க இருப்பாங்க இல்லையா?
அது ஏன் கையெல்லாம் அப்படி வைக்க
செல்லவங்க வந்து கமெண்ட் பண்றதுலே இதுவா இருந்துருவாங்களா, ஆஹ் பிஸியா இருந்துருவாங்க, அதனால லைக் பண்ண மறந்துருவாங்க.
பிஸியா இருந்துருவாங்க.
தெரியாதவங்க ஸ்கிரீனை ரெண்டு டைம் டச் பண்ணுங்க, லைக் வந்துரும்.
ம் நான் டீ சாப்பிட மாட்டேன்.
நான் டீ சாப்பிட மாட்டேன்.
வேற என்ன சாப்பிடுவீங்க?
அண்ணா வந்து நான்வெஜ் இல்லாம சாப்பாடு இறங்காத அண்ணாக்கு. உங்களுக்கு முட்டை இல்லாம இறங்காதுல, அண்ணாக்கு நான்வெஜ் இல்லாம இறங்காதான்.
ஆ
ஐயோ மாமா கடத்தல் கடத்தல்.
ப்ரோ மத்தியானம் நீங்க பேசுனது எனக்கே கோவம் வந்துருச்சு. அம்மு சிஸ்டருக்கு எந்த அளவுக்கு கோவம் வந்திருக்கும் அப்பனா? ம் கடத்தல் கர்ணா.
ஓகே அக்கா, அப்புறம் பேசுறேன் அக்கா அண்ணா.
ம்
ஓகேம்மா ice. Okay okay okay.
okay okay bye. யோ மாமோ
யோ மாமோ
பா பயங்கரமா இருக்கு.
love you bye, love you.
Bye love you அக்கா.
Okay அக்கா அக்கா ஓகேம்மா ஐஷு.
பாய் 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 பாய்.
Okay okay okay. எங்க போனோம்?
மறைமலை நகர்.
நேத்து தானே இது போனீங்க?
நேற்று ஆர்டர் வரல, இன்னைக்கு காலைல தானே மெசேஜ் போட்டாங்க.
சரி, அவங்களுக்கு ஒரு பே ஃபோன் பண்ணி பேசிருங்க அவங்களுக்கு. வில்லா.
வில்லாவுக்கா என்ன சொல்றது அவங்க சிவா எதனா நான் எடுத்துட்டு வா சிவான்னு வாங்க.
ம் இல்லையாண்ணா, கருப்பு சேவலே தெரியல.
எதுவுமே கிடைக்கல மாமா.
ம் ம் கூப்பிட பேச சொன்னா பேச மாட்டேங்குது மாட்டேங்குது மாமா.
அப்புறம் கூப்பிட்ட பேச சொன்னா பேச மாட்டீங்க. இல்ல ப்ரோ, அவங்க கிட்ட வந்து நீங்க நார்மலா பேசுனீங்கன்னா பேசுவாங்க.
அப்புறம் நல்லா பேசுற கேரக்டர், ஆனா நீங்க பேசுறது கொஞ்சம் வரமாட்டேங்கிட்டாங்க.
ம் நீங்க வந்து அவங்க ஆல்ரெடி மேரேஜ் ஆனவங்க, நீங்க பேசுறது வந்து எனக்கே கோவம் வருதுன்னா அவங்களுக்கு எந்த அளவுக்கு கோவம் வந்திருக்கும். ம் தெரியாதவங்க கிட்ட அறிமுகம் மாறுதே, நம்ம ஒரு மாதிரி கேரக்டர்ன்ற மாதிரி அறிமுகமாகறீங்க. ஸோ நீங்க கொஞ்சம் வேற மாதிரி கமெண்ட் நல்லபடியா பேசுனீங்கன்னா சூப்பரா பேசுவாங்க.
நல்லா பேசுனீங்கன்னா சூப்பரா பேசுறாங்கங்க. ஆமா, நம்ம சேனல்ல வீடியோ முதல்ல பாருங்க பாருங்க அப்புறம் லைவ் பேசலாம்.
நம்ம சேனல் வீடியோ முதல்ல பார்க்குற அப்புறம் லைவ் பேசலாம்.
தினம் காலை பத்து மணி வந்துடும்.
தினமும் காலை பத்து மணிக்கு நம் வீடியோ வந்துடும். ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணிடலாம்.
வியூஸ் கொடுப்பது யூடியூப் கம்பெனி, லைக் போடுவது மக்கள்.
மக்கள் கண்டிப்பா.
மக்களே லைக் போடுங்க.
மக்களே, மக்களால் நான், மக்களுக்காக நான்.
மக்களே, மக்களுக்காக நான் நான் நாங்கள் நாங்கள். சரி, இப்போ வர சொல்லுங்க, பேசிடலாம்.
சரி, இப்போ வர சொல்லுங்க, பேசலாம்.
கடத்தல் கண்ணன்.
இல்ல ப்ரோ, அவங்க வந்து சின்ன குழந்தை, கை குழந்தை வச்சிருக்காங்க.
ம் Evening live no
so evening லைவ்ல மேக்சிமம் வர்றது கஷ்டம்தான். ஏன்னா அவங்க வந்து என்ன சொல்றது, அந்த பா பையன் வந்து அவங்கள விட மாட்டேங்கிறானா.
டவுட் தான். ரொம்ப சின்ன பையன், மொபைல் கொடுக்க மாட்டேங்கிறான். நாளை காலையில கண்டிப்பா வருவாங்க.
ம் பாருங்க, கமெண்ட் கொஞ்சம் பார்த்தே போடுங்க, ரொம்ப கஷ்டமா இருக்குது. ம் அம்மு செல்லம் எங்க இருந்தா பாத்தீங்களா? நீங்க மறுபடியும் அதே ஆரம்பிக்கிறீங்க பாருங்க. நான் எல் லைக் போட்டு விட்டேன்.
எல்லா லைவுக்கும் லைக்கும் போட்டு விட்டேன். எல்லா லைவுக்கும் போட்டீங்களா மைனி? ரொம்ப சந்தோஷம்.
ம் அப்படியா?
காலையிலே வந்தாங்க.
வேலைக்கு போல?
ஆமா, அதான் கேட்டேன். ஆனா அதுக்கு ரிப்ளை இல்ல. இன்னைக்கு வேலைக்கு லீவா மைனி?
என்ன வேலைக்கு போலையா? என்னாச்சு? என்னப்பா டக்கு டக்குன்னு போடுங்கப்பா லைக்கு.
லைக் ஆ.
ஒரு இருபது லைக் போடுங்க டக்கு டக்குன்னு.